முருகனின் அருளான ஒரு முக்கியமான ராசி இந்த மேஷ ராசி அப்படின்னு சொல்லுவாங்க இந்த மேஷ ராசிக்கு சூப்பரான பண்பு நலங்கள்லாம் நிறையாவே இருக்குது அதெல்லாம் பார்க்குறதுக்கு முன்னாடி சில முக்கியமான விஷயங்கள் அவங்கள பற்றி சொல்லிடலாம் ராசி முருகனுடைய அருள் பெற்ற ராசி அப்படின்னு இருந்தாலும் அவங்களுக்கு சில நேரத்தில் அதாவது ஒரு ஆயிரம் பேர் அதில் இருக்காங்க அப்படின்னா ராசியில் ஆயிரம் பேர் இருக்கீங்க அப்படின்னா அதில் ஒரு எட்நூறு பேர் முருகரை வழிபடக்கூடியவர்களாக கட்டாயம் இருப்பீர்கள் மீதி இரநூறு பேர் விநாயகரை இஷ்ட தெய்வமாக கொண்டவர்களாக இருப்பீர்கள் ஆமா அப்படின்னா மறக்காமல் கமல் சக்சியில் பதிவிடுங்க அதே மாதிரி இவங்களுக்கு ஒரு முக்கியமான குணாதிசி இருக்குது எல்லா எல்லாத்துக்குமே அள்ளி அள்ளி கொடுப்பாங்க அள்ளி இப்போ நம்ம அள்ளி கொடுக்குறோமே நாளைக்கு வருமா அப்படின்னு மனசுல ஒரு சின்ன உறுத்தல் இருக்கும் இருந்தாலும் அவங்க அள்ளி கொடுப்பாங்க கடைசியில் பலரால அவங்க ஏமாற்றப்பட்டிருப்பாங்க இவங்க ஒரு இடத்துல ஒரு போய் நன்மை செய்கிறாங்களா நன்மை செய்யும் போது சிரிச்சுட்டே ஒருத்தர் வாங்குறாங்களா இவர் நவுந்த உடனே அவரை பத்தி தப்பா பேசுவாங்க அவங்களுக்கே துரோகம் செய்யக்கூடிய மனப்பான்மை அதிகமாக இந்த ராசியினரை சுத்தி இருக்கிறவங்களுக்கு இருக்கும் இந்த ராசியினர் எப்பவுமே எந்த ஒரு கஷ்டத்தையும் தாங்கி பழக வெளி வெளிவந்த ஒரு ராசியாக இருப்பாங்க ஆமாம் அப்படின்னா மறக்கா கமன்செக்ஷனில் பற்றி விடுங்க இது ஏன் சொல்கிறேன் அப்படின்னா மேஷ ராசி மாதிரி கஷ்டப்பட்டவங்க இந்த உலகத்தில் யாருமே கிடையாது கஷ்டங்கள் தெரியல சார் நான் எத்தனை நாள் தாண்டி வந்துவிட்டு சார் அந்த கஷ்டங்களே தெரியல சார் அப்படின்னு சொல்லுவீங்க ஆனால் நீங்கள் பட்ட கஷ்டங்கள் அவ்வளோ பெரிய அந்த அந்தளவுக்கு நம்ம கஷ்டப்பட்டு தான் இன்றைக்கி ஒரு நிலமைக்கு வந்திருக்கோம் அப்படிங்கிறது உண்மை அப்படின்னா மறக்காம கமெண்ட் செக்ஷனில் பற்றி விடுங்க இதில் ஒரு நூறு பேரில் இருக்கீங்க அப்படின்னா எழுபது பேர் அந்த கஷ்டத்தை தாண்டி இருப்பீங்க ஒரு முப்பது பேர் சார் அந்த கஷ்டத்தை தாண்டல சார் அப்படின்னு இருப்பீங்க அந்த கஷ்டங்கள் இப்போ நிகர்த்தியாக போகுது அந்த கஷ்டங்கள் இப்போ தீரப்போகுது இனிமேல் வாழ்க்கையில் சுபிச்சம் வரப்போகுது இதுக்கு மேலே முருகரினுடைய அருளால் எந்த ஒரு பிரச்சனையும் வராமல் சூப்பரான வாழ்க்கை நமக்கு வரப்போகுது அப்படிங்கிறதான் நம்ம இது வீடியோவில் பார்க்க போகிறோம் அதுக்கு நீங்கள் என்னெல்லாம் பண்ணும் அப்படிங்கிறத நான் தெளிவாக சொல்லிடுறேன் சரி என்ன இருந்தாலும் தனிப்பட்ட ஜாதகம் பார்த்தால்தான் உங்களுக்கு எண்ணெயிலருந்து அது வரப்போகுது என்ன செஞ்சால் அது வரப்போகுது ஏன்னா உங்களுக்கு நட்சத்திரம் வேறையாக இருக்கும் இப்போ மேஷராசி அப்படின்னு சொல்கிறோன்னா எத்தனை நட்சத்திரம் இருக்குது எத்தனை லக்கினம் இருக்குது அது மாதிரி டேட் இருக்குது நீங்கள் எந்த டேட்டில் போடுறீங்க எந்த லொக்கேஷனில் போகிறீங்க இது எல்லாமே வச்சு தான் கிரகத்தினுடைய அமைப்பு உங்களுக்கு எந்த பக்கம் பார்க்குது அப்படிங்கிறது இருக்கும் ஒரு கிரகம் பார்க்குது அப்படின்னா அது ஆக்சிஸ் மாதிரிங்க எத்தனை டிகிரியில் மாறி இருக்குது அப்படிங்கிறது கூட ஜாதகத்தில் இருக்கும் ஸோ அதனால தான் சொல்கிறது உங்களுக்கு தனிப்படையான ஜாதகம் பார்த்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா ஒரு நம்பர் நான் கொடுக்குறேன் டிஸ்கிரிப்ஷன் நம்பர் இருக்குது பார்த்து தெரிஞ்சுக்கோங்க இந்த ஜோதிடனுடைய நம்பர் இந்த ஜோதிடர் யார் அப்படிங்கறத நான் ஃபஸ்ட்டு தெளிவாக சொல்லிடுறேன் பவன் நம்பூதிரி அப்படிங்கிற ஜோதிடர் ஒரு மிகப்பெரிய ஒரு அருமையான நம்பர் அப்படின்னே சொல்லலாம் அதே மாதிரி இன்றைக்கி அதாவது சமீபத்தில் சில திரைப்படங்களில் ஒரு முக்கியமான கேரக்டரில் வந்த சில முக்கியமான ஆக்டர் அதை நான் பேர் சொல்ல விரும்பலை அவரே வந்து பார்த்திங்கன்னா நம்ம தமிழ் சினிமாவில் இருக்கிறவங்க தான் தமிழ் சினிமாவில் இருக்கிற அவர் முக்கியமான ஆக்டரே வந்து பார்த்திங்கன்னா தான் ஜோதிடம் பார்க்குறாரு அடுத்து என்ன பண்ணும் அப்படிங்கக்கூடிய அளவுக்கு இவங்க வந்து சொல்கிறாங்க அந்தளவுக்கு ஒரு சூப்பரான ஒரு ஜோதிடர் இவர் நிறைய பிரபலங்களுக்கு மட்டும் இல்லை அரசியல் தலைவர்களுக்கும் இவர் ஜோதிடம் கணித்து சொல்லுபவர் நிறைய விஐபிஸ் அதாவது ஒரு ஹையர் பேரில் நீங்கள் நினச்சி கூட பார்க்காத ஹையர் பேரில் காரங்கள் ஜாதகம் பார்ப்பாங்களா அப்படின்னு நினச்சிக்க கூட பார்க்காத சில ஆ எல்லாம் இவர்கிட்ட ஜாதகம் பார்க்குறாங்க அவ்வளோ பெரிய விஐபிசும் பார்த்து அவங்ககிட்ட தெரிஞ்சுக்கிறாங்க அந்தளவுக்கு ஒரு விஐபிஸ் மெயின்டெயின் பண்ணிருக்கக்கூடிய ஒரு ஜோதிடருடைய நம்பர் தான் நம்மளுடைய வேண்டுகோளுக்கு இணைங்க நம்மகிட்ட வந்து கொடுத்துருக்காங்க அந்த நம்பரை நான் அதில் மென்ஷன் பண்ணிருக்கேன் கமெண்ட் செக்ஷன் கொடுத்துருக்கேன் வேணும் அப்படின்னா கமெண்ட் செக்ஷனில் கேட்டு அந்த நம்பரை அதுலேயே மென்ஷன் பண்ணியிருப்பாங்க அதை ஃபோன் பண்ணி நீங்கள் வந்து கேட்டு தெரிஞ்சுக்கோங்க பிஸியாக தான் இருப்பார் உங்களுக்கு லக் இருந்தது அப்படின்னா இப்போ உங்களுக்கு டைம் செட் ஆயிடுச்சு சார் ஒரு மிகப்பெரிய ஒரு கேட் ஓப்பன் ஆயிடுச்சு அருமையான லைஃப் போகிறோம் அப்படிங்கிற ஒரு லக் இருந்தது அப்படின்னா ஃபோன் அட்டன் பண்ணாருன்னா உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு லாபம் அப்படின்னே சொல்லலாம் ஸோ இதை நீங்கள் பயன்படுத்திக்க ஒரு மிடில் கிளாஸ் கிளாஸுமே ஃபோன் பண்ணி பேசலாம் சார் ஒரு பெரிய விஏபிஸ் தான் பார்ப்பாங்க அதிகமாக காசு கேட்பாங்க அப்படிலாம் இல்ல சார் மிடில் கிளாஸ்மே ஃபோன் பண்ணி பேசலாம் அவங்களுக்குமே தேவையான சில விஷயங்களை எளிமையாக சொல்றாரு எந்த ஒரு மிகப்பெரிய இதை பண்ணும் அதை பண்ணணும் சொல்றதில்ல எளிமையாக சொல்றாருங்க அடுத்து என்ன நடக்க போதுங்கிற இவ்வளோ துல்லியமாக சொல்ல முடியும் அப்படிங்கிறதே நம்ம வந்து ஒரு மிகப்பெரிய விஷயம் தான் ஸோ இப்போ மேஷராசினருக்கு பொதுவான ஒரு ஜாதகத்தை பற்றி நான் சொல்லிடுறேன் ஏன்னா நீ இன்டீரியராக ஜாதகம் பார்க்கணும் அதுதான் நீ பார்த்துக்கணும் நான் முக்கியமான ஜாதத்தை பற்றி நான் சொல்லிடுறேன் சரி இந்த மேஷ ராசியில் இருக்கவங்க முன்னாடி பண்புலர்கள் சொல்லிட்டு அதில் முக்கியமான நாலு பண்புகள் என்ன அப்படின்னா ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து மற்றவங்களுக்கு செய்யணும் அப்படின்னு ஆசைப்படுவாங்க ஒன்று நீங்கள் செஞ்சும் நீங்கள் வந்து அதை மற்றவங்ககிட்ட ஏமாந்து இல்லை மற்றவங்ககிட்ட ஒரு கெட்ட பேர் வாங்கி தான் நீங்கள் வந்து வந்துருப்பீங்க ரெண்டு மூணு பலரால் ஏமாற்றப்பட்டு பல கஷ்டங்களை தாண்டி வந்துடுறோம் இருப்பீங்க மூணு நாலாவது விஷயம் என்ன அப்படின்னா பணத்திற்காக படாத பாடுபட்டு என்னடா பண்ணுறது அப்படிங்கிற ரேஞ்சுக்கெலாம் போய் வேறு வழியே இல்லாமல் கிடைச்ச தொழிலை செஞ்சு கிடைச்ச உணவை உண்டுக்கிட்டு பிடிக்கலை அப்படின்னாலும் அந்த லைஃபை வாழ்ந்துட்டு இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான நபராக இந்த மேஷராசிக்காரர்கள் இருப்பீங்க அவங்களுக்குலாம் இனிமேல் ஒரு மிகப்பெரிய விமோச்சனம் இனிமேல் பிடிச்ச மாதிரி கிடைச்சதுலாம் கிடைக்காமல் பிடிச்சது உங்களுக்கு என்ன பிடிக்கும் அந்த பிடிச்ச விஷயத்தை நம்ம வாங்கி சந்தோஷமான லைஃபை கொண்டாடக்கூடிய ஒரு முக்கியமான நேரமாக இனி வரக்கூடிய காலங்களில் இருக்க போதுங்க அந்த வாழ்க்கை இனிமேல் உங்களோட வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய பிரகாசமான ஒலியை கொடுக்க போகுது அப்படின்னு சொல்லலாம் சார் இப்படி தான் சார் சொன்னாங்க ஆனால் ஒன்றும் நடக்கலை சார் அப்படிங்கிறிங்களா இதுக்கு மேலே நீங்கள் கவலைப்படாதுங்க இதுக்கு மேலே உங்களுக்கு நல்லது தான் நடக்கும் நமக்கு நல்லதாக நடக்கும் அப்படின்னு ஃபஸ்ட்டு மைண்டில் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க கண்டிப்பாக நல்லது நடக்கும் நீங்க என்ன பண்ணும் அப்படின்னா நீங்கள் முருகன் வழிபாடு பண்ணுறவங்க அப்படின்னு முன்னாடி சொல்லிட்டேன் ஆனால் இருந்தாலும் முன்னாடி உங்களுடைய குலதெய்வ வழிபாடு கட்டாயம் தேவை இந்த மேஷராசினர் குலதெய்வ வழிபாடு கட்டாயம் பண்ணுங்கள் உங்களுடைய கோவிலுக்கு போங்க உங்களுடைய குலதெய்வம் எங்கே இருந்தாலும் சரி மாதம் ஒரு முறை இந்த மேஷராசிக்காரங்க போனீங்க அப்படின்னா உங்களை யாராலையும் அசிக்க முடியாது இந்த மேசராசிக்காரர்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு பிரபஞ்ச உண்மை என்ன அப்படின்னா மேஷராசிக்காரர்களை ஆட்டோமேட்டிக்காக வந்து குலதெய்வம் வந்து காப்பாற்றணும் அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய உண்மை அது மட்டும் இல்லை சார் உங்களுக்கு இன்னொரு ஒரு லக்கு இருக்குது அந்த லக்கு என்ன அப்படின்னா உங்களுக்கு முருகன் சுபிட்சமான ஒரு de முருகன் அப்படிங்கிறது உங்களுடைய ஆஷ்டாங்க ஒரு அனுகிரகமான ஒரு தெய்வம் அப்படின்னு உங்களுக்கு ஒரு ராசிக்கு ஒரு ஃபேவரட் காட் அப்படின்னு நீங்கள் சொல்லிட்டு இருந்தாலும் முருகன் அப்படிங்கிறது மேஷராசி கையில் இறுக்கி பிடிச்சிட்டு இருக்கிறவர் நீங்கள் என்ன பண்ணாலும் அப்படி இப்படி ரப்பர் வந்து மாதிரி உங்களை விட்டு பார்ப்பார தவிர விடமாட்டார் கையில் மறுபடியும் அவர் கைக்கு நீங்கள் வந்துடுவீங்க அதனால் நீங்கள் கவலைப்படாமல் நீங்கள் எந்த ஒரு தொழில் செஞ்சீங்க இல்லை ஏதாவது ஒரு பிரச்சினை மாற்றுங்க அப்படின்னாலும் நீங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு விமோசனம் இருக்குது ஆனால் அந்த ரப்பர் வந்து எதுலையும் போய் ஒட்டிக்க கூடாது ஒரு விஷயத்த நீங்கள் போய் பிடிக்கிறீங்க அப்படின்னா அது பிடிச்சிட்டு வரவே மாட்டேன் சார் அப்படின்னா ஓடாதீங்க நீங்கள் கரெக்டாக ஒரு லைஃப்பை நீங்கள் மெயின்டைன் பண்ண போ போகிறீங்க அப்படின்னா அதற்கு தகுந்தார் போல உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தை பார்த்துட்டு சரி இது பண்ணுங்க இது பண்ணாதீங்க அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அடுத்த ஸ்டெப் எடுத்து வைங்க தொழில் ரீதியான விஷயங்களையும் பண ரீதியான விஷயங்கள்லையும் இப்போ நீங்கள் வந்து பண்ணக்கூடாது அப்படிங்கிறது சரி சார் நான் அந்த மூணு விஷயத்தையும் நான் சொல்லிடுறேன் சார் நீங்கள் எது இப்போ பண்ணக்கூடாது அப்படின்னு தொழில் ரீதியான விஷயங்கள் பண ரீதியான விஷயங்கள் அதிக இன்வெஸ்ட்மெண்ட் போடாதீங்க இல்லை சார் இப்போ நான் ஏற்கனவே இன்வெஸ்ட்மெண்ட் இருக்கேன் இப்போ ஒரு பல்கான ஒரு ஆர்டர் ஒன்று கேட்டிருக்காங்க ஒரு பல்கான அமௌண்ட்டு நம்பிக்கையின் அடிப்படையில் போடுறேன் நம்பிக்கையின் அடிப்படையில் போடுங்க பட் ஆனால் பழச விட ஒரு பத்து மடங்கு கொஞ்சம் அதிக கொஷின்ஸ் எழுப்பி அதிகமாக ஒரு கிளாரிஃபிகேஷன் பண்ணிக்கிட்டு அந்த அமௌண்ட்டு போகிறதால கவனிங்க அதே மாதிரி கல்வி சாதனத்தில் அதாவது பார்த்தா குழந்தைங்களுக்கு ஜாதகம் பார்க்கக்கூடாது படிக்கிற குழந்தைங்களுக்கு ஜாதகம் பார்க்கக்கூடாது படிப்பு அதில் மருத்துவம் மாதிரி குழந்தைங்க பிறந்த குழந்தைங்க இந்த மாதிரி குழந்தைங்கலாம் பதினெட்டு வயசுக்குள்ள என்ன நடக்கும் ஜாதகம் பார்க்குறதே தப்பு இருந்தாலும் கல்வி ரீதியான ஒரு சில விஷயங்களில் உங்களுக்கு நல்லாவே இருக்குது நீங்கள் கவலைப்பட தேவையில்லை மாதிரி குழந்தை இல்லாத தம்பதியான இருக்குது குழந்தை கொடுக்கக்கூடிய ஒரு முக்கியமான நேரமாக இந்த நேரம் அமையும் அப்படின்னே சொல்லலாம் அது தனிப்படையான ஜாதகம் பண்ண பார்த்துக்கோங்க மேஷராசிக்கு ஒரு கொஞ்சம் நல்ல நேரம் அப்படின்னே சொல்லலாம் அதனால் நீங்கள் கொஞ்சம் பார்த்தே செயல்படுங்க உங்களுக்கு நல்லபடியான வாழ்க்கை அமைய போகுது நீங்கள் பாட்டு ஏதோ ஒரு இதில் போய் மாட்டாமல் ஜாதகம் பார்த்துட்டு நீங்கள் செயல்பட்டிங்க அப்படின்னா நீட்டாக ஒரு எ எய்ம் பண்ணி அடிக்கிற மாதிரி இருக்குங்க அதனால் நீங்கள் கவலைப்படாமல் செயல்படுங்க அதே மாதிரி உங்களுக்கு இத்தனை நாள் பட்ட கஷ்டங்களில் முக்கியமான ஒரு கஷ்டம் மன ரீதியான சில தொந்தரவுகள் இருந்திருக்கும் அந்த மன ரீதியான தொந்தரவுகளில் ஒரு முக்கியமான ஒரு என் பாயிண்ட் அப்படின்னே சொல்லலாம் ஒரு சூப்பரான வாழ்க்கை உண்டாக போகுது அப்படின்னே சொல்லலாம் இறைவனை வழிபட்டு அதாவது உங்களுடைய குலதெய்வத்தை வழிபட்டு முருகன் வழிபட்டு நீங்கள் அடுத்த ஸ்டெப் எது வச்சாலும் இனிமேல் நல்லா தான் போது அதற்கு முக்கியமாக நீங்கள் செய்ய வேண்டிய ஒரு மூணே விஷயம் சொல்கிறேன் அந்த இறைவனை வழங்குறதுக்கான ஒரு முக்கியமான விஷயத்தையும் சொல்கிறேன் ஓம் சுப்பிரமணியரே போற்றி அப்படின்னு மூணு தடவை கமெண்ட் செக்ஷனில் பதிவிட்டு கண்டிப்பாக போய் உங்களோட சாம சாமி ரூமில் போய் உட்காருங்க சாமி ரூமில் போய் உட்காந்துட்டு கிழக்க பார்த்த மாதிரி இருந்து மூணு தடவை ஓம் சுப்பிரமணியனே போற்றி ஓம் சுப்பிரமணியரே போற்றி ஓம் சுப்பிரமணியரே போற்றி மூணு டைம் சொல்லுங்கள் சொல்லிட்டு தினம் முடிஞ்சால் தினமும் சொல்லுங்கள் இல்லையா உங்களுக்கு ஃப்ரீ டைம் கிடைக்கும் போது கிழக்கு பார்த்துலாம் காலையில் போது சூரியனை பார்த்து ஓம் சுப்பிரமணியரே போற்றி அப்படின்னு வணங்குங்க இது உங்களுக்கு மிகப்பெரிய வாழ்க்கையினுடைய முன்னேற்றத்தை கொண்டு வரும் அது மட்டும் இல்லாமல் இந்த ராசியினருக்கு முருகரை தவிர உங்களுக்கு வணங்கக்கூடிய தெய்வங்கள் எதுவாக வேணாலும் இருக்கலாம் சார் எனக்கு வேறு ஃபேவரட் கட்லாம் நிறைய இருக்குது எல்லா கடவுளையும் உங்களுக்கு வணங்குங்க இனிமேல் உங்களுக்கு நல்ல ஒரு சூப்பரான பார்ட் வரப்போகுது உங்களோட லைஃப்பில் உங்களுக்கு ஒரு சூப்பரான பாட்டு வரப்போகுது அந்த பார்ட்டை வந்து நீங்கள் மெயின்டைன் பண்ணுறது வந்து கடவுளுடைய அனுகிரகம் உங்களுக்கு ரொம்பவே தேவை அப்படின்னு சொல்லலாம் ஏன் சார் நல்ல பாட்டு நல்ல பாட்டுனே சொல்கிறீங்க மேஷராசியில் எத்தனை லட்சம் பேர் எத்தனை கோடி பேர் இருக்கும் எப்படி நல்ல பாட்டுன்னு சொல்கிறீங்க அதனால தான் சார் சொல்கிறேன் உள்ளே வந்து நட்சத்திரன் பால் இன்னும் கொஞ்சம் பிரிவிங்க அதே மாதிரி லக்கணத்தின் பால் இன்னும் கொஞ்சம் பிரிவிங்க இதெல்லாம் பார்த்துட்டு கிரக அமைப்பின் பால் கொஞ்சம் பிரிவிங்க உங்களோட லொக்கேஷனுக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் பிரிவீங்க இதெல்லாம் தான் நீங்கள் தனிப்படியான ஜாதத்தை பார்த்து உங்களுக்கு கேல்குலேட் பண்ணி சொல்லுவாங்க இத்தனை பார்த்தாலும் மேஷராசி ஓவரால் உங்களுக்கு கொஞ்சம் பரவாயில்ல அப்படின்னு தான் சொல்லணும் சார் இது எப்படின்னா தமிழ்நாட்டில் ஆயிரம் இடத்துல தமிழ்நாடுங்கிறது ஃபுல்லாகவே தமிழ்நாடு தான் மேஷராசி மாதிரி அதில் நட்சத்திரங்கிறது ஒரு மாவட்டம் சென்னை மாதிரி அதில் லக்கினம் அதாவது ஒரு கிண்டியில் இருக்கீங்க அப்படிங்கிறது லக்கிணம் மாதிரி இந்த இடத்துல மழை பெய்யும் சார் நல்லது நடக்கும் சார் இந்த ராசிக்காரங்க நல்லது நடக்கும்னா குறிப்பிட்டவங்களுக்கு நல்லது நடக்கும் அது யார் அப்படிங்கிறது தான் தனிப்படியாக ஜார்த்தத்தை பார்த்து தெரிஞ்சுக்கணும் ஆனால் மேலோட்டமாக தமிழகத்துக்கு மழை வாய்ப்பு உண்டு அது மாதிரி மேஷராசிக்கு நன்மை உண்டு அப்படி தான் நம்ம வந்து ஓப்பனாக சொல்ல முடியும் ஸோ இந்த வாய்ப்பு நீங்கள் வந்து தவற விடாதீங்க ஒரு முக்கியமான ஒரு லைஃப்பில் ஒரு முக்கியமான பார்ட்டாக இருக்குது போது இந்த குறிப்பிட்ட நாளில் நீங்கள் எடுத்து வைக்கக்கூடிய ஸ்டெப்பு வருங்காலத்தினுடைய உங்களுடைய வாழ்க்கைக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு திறவுகோலாக இருக்கும் போது சார் ஒரு மிகப்பெரிய ஒரு புதையலினுடைய வாசலில் நிற்கிறீங்க சார் அந்த புதையலினுடைய சாவி இருக்குது சார் நீங்கள் குமிஞ்சி எடுக்கிறதும் அதை எடுக்காம அப்படியே தாண்டி போகிறதும் உங்களோட கையில் இருக்கு சார் அந்த மாதிரி தான் வந்து இந்த கான்செப்ட் இப்போ நீங்க எடுக்கக்கூடிய ஸ்டெப்பு என்ன எடுக்கணும் அப்படிங்கிற நீங்கள் முடிவு பண்ணிக்கோங்க அடுத்து வைக்கிறது கண்ணை முடித்து தாண்டிக்கலாமா இல்லை கொஞ்சம் ஸ்ட்ரெயின் பண்ணி கீழே குமிஞ்சி எடுக்கலாமா பண விஷயங்களில் கொஞ்சம் கவனமாக செலுத்துங்க கொஞ்சம் கவனம் செலுத்துனீங்க அப்படின்னாவே போதுமானது அதன் மூலம் மூலமாகவே உங்களுக்கு எந்த ப்ராப்ளம் வராது அதிகம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாமல் நீங்கள் எது பண்ணாலும் அது நன்மையிலேயே இருக்கும் அதே மாதிரி கேரண்டி கையெழுத்து யாருக்கும் போய் போடாதீங்க இதுதான் ஒரு முக்கியமான விஷயம் உங்களுக்கு இப்போ முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா முருகர் கோயிலுக்கு வழிபடுங்க அதே மாதிரி நான் சொன்ன மாதிரி அந்த மூணு மந்திரங்கள் அதாவது மூணு தடவை அந்த மந்திரத்தை சொல்லுங்கள் ஓம் சுப்பிரமணியரை போற்று ஓம் சுப்பிரமணியரை போற்று ஓம் சுப்பிரமணியரை போற்று அப்படிங்கிற மந்திரத்தை சொன்னீங்கன்னா உங்களுக்கு மிகப்பெரிய விமோச்சனம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அதன் மூலமாக நீங்கள் தொங்க தொடங்கக்கூடிய ஒரு வெற்றியானது உங்கள் கைப்பட உங்களை வந்து முருகர் கையை பிடிச்சி அந்த வெற்றியை கொண்டு வந்து கொடுக்குற அளவுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயம் அமையும் அப்படின்னு சொல்லுவாங்க சொல்லலாம் ஸோ இந்த வீடியோ பிடிச்சதா லைக் பண்ணுங்க அந்த கான்டாக்ட் நம்பர் டீடெயில்ஸ் நான் முன்னாடி கொடுத்துருக்கேன் கீழே காண்டாக்ட் நம்பர் டீடெயில்ஸ் கொடுத்துருக்கேன் தனிப்படியே உங்களுக்கு எந்த வகையான ஜோதிடமாக இருந்தாலும் சரி சரி இப்போ அடுத்து இது நடக்க போகுது சார் அப்படின்னு துல்லியமாக கணிச்சு சொல்ல போகிறாங்க அதுக்கான நம்பர் தான் கீழே கொடுத்துருக்கோம் உங்களுக்கு காண்டாக்ட் பண்ணுறதுக்கான டீட்டெயில் நம்பர் கொடுத்துருவோம் உங்களுக்கு வேணும் அப்படின்னு ஜஸ்ட் கால் பண்ணி கேட்டு தெரிஞ்சுக்கோங்க இது மட்டும் இல்லை சார் லைஃப்பில் நிறையா பேருக்கு சில சில கஷ்டங்கள் இருக்கத்தான் செய்யுது அந்த கஷ்டங்கள் எல்லாமே முருகரினால் இனிமேல் எந்த கஷ்டமும் இல்லாமல் வாழ்க்கை மென்மேலும் வளரும் ஆரோக்கியமான வாழ்க்கை நீண்ட ஆயுளான வாழ்க்கை நமக்கு அமையும் முருகரை வணங்குவோம் நன்றி